பாடல் இருபத்தி நான்கு. சென்ற பாடலின் கடைசி சொல் மணி. இந்த பாடலின் முதல் சொல் மணியே, ஒளி பொருந்திய மாணிக்கமே, அந்த மாணிக்கத்தின் பிரகாசத்தை போன்றவளே, அந்த மாணிக்கத்தால் செய்யப்பெற்ற அழகிய ஆபரணம் போன்றவளே, அந்த ஆபரணத்திற்கு அழகூட்டுபவளே, உன்னை அணுகியவர்களுக்கு அவருடைய பிறவி பிணிக்கு மருந்தாக இருப்பவளே, உன்னை அணுகாதவர்களுக்கு அவர்களுடைய பிறவி பயன் பிணியாக தொடர்ந்து இருக்கும். உன்னை அணுகியவர்களுக்கு மருந்தாக இருப்பாய், அதனால் தேவர்களுக்கு விருந்தாக இருக்கிறாய். தாமரை மலர் போன்ற உன் பாதங்களை பணிந்த பிறகு வேறு யாருடைய பாதங்களையும் நான் பணிய மாட்டேன். உன்னை வணங்கிய பிறகு வேறு எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன். உன்னை சரண் புகுந்த பிறகு வேறு எவரிடமும் நான் சரணடைய மாட்டேன் என்று உறுதியாக வணங்குகிறார் அபிராம பட்டர். நோய்கள் தீருவதற்கு இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.